Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 34 சென்ட் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேலந்தாவளம் ஊருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கிற தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். வீடியோவில் பார்க்குற வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி வீடுங்க. 2 பெட்ரூம், கிச்சன், கால் கொண்ட அழகான ஒரு பண்ணை வீடு. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து மாட்டு செட்டுங்க. ஆட்கள் தங்குறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடுங்க. ஆட்கள் தங்குறதுக்கு வீடு வந்து பார்த்தீங்கன்னா இதுதானுங்க. அனைத்து விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய 6 ஏக்கர் 34 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தென்னந்தோப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டு, ஊர் ஒட்டியே ஊரடி தோட்டமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டில் வந்து 6 ஏக்கர் 34 சென்ட்டில் 2 கிணறு, 2 ஃப்ரீ இபி, டோட்டலாக ஒரே ஒரு போருங்க. அது வந்து சப்பு தான் போட்டிருக்காங்க. அருமையான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலந்தாவளம்ங்க. கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. கேரளா பார்ட்ரு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒட்டியே இருக்குதுங்க. கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து தமிழ்நாட்டில் இருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. வேலந்தாவளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே ரொம்பவெல்லாம் ஒன்றுமே போக வேண்டாம கரெக்டாக அந்த ஜங்ஷன்லேருந்தே 1.5 கிலோமீட்டருங்க வந்தால் போதும், இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்கள் தான் இருக்கிறாங்க. நியர்பை, அதாவது ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு அந்த மாதிரி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடை வந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி வந்து காடு எண்டில் வந்து ரெண்டு பக்கமே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து எப்பவுமே வந்து ஓடையில் தண்ணி போயிட்டே இருக்குங்க. அதனால் எந்த வேசைக்குமே வந்து கொஞ்சம் கூட தண்ணி வந்து குறையவே குறையாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே வந்து நீங்கள் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சுத்தமான செம்மண் பூமிங்க. நல்ல இடைவெளி விட்டு நல்ல ஒரு பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். 2 கிணறு வந்து ஃபுல்லாகவே நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். அந்த ஓடையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி போயிட்டே இருக்குங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். நம்ம சொன்ன ஓடை வந்து பார்த்திங்கன்னா இதானுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 சைடு, மொத்தம் 4 சைடில் வந்து 2 எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காடு முடிகிற ஓரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து வாய்க்கால் தண்ணி போயிட்டே இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து குறையே இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 2 டாக்குமெண்ட்டாக வந்து இருக்கிறதுனால 2 கிணறு, 2 ஃப்ரீ இபி, ஒரு போரோட வந்துடுதுங்க. ஊருக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 டாக்குமெண்ட்டாக இருக்கிறதுனால 2 கிணறு 2 எண்டில் வர்றதுனால 2 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாமுங்க. நம்ம சொன்ன கிணறு வந்து இதானுங்க. மிகப்பெரிய கிணறு, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோடு இருக்குது. எந்த வேசைக்கும் கொஞ்சம் கூட தனியாக குறையாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ். கேரளா அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து குறையே இருக்காது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. அதாவது வந்து ஸ்கொயராக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாகலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்கள் பழச்ச வீடியோ பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மட்டம் அந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இறங்காமல் ஒரே மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க.
அதே மாதிரி ஊர் ஒட்டி இருக்கிறனால நம்ம நாளைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டியாக அமையுங்க. மிக அருகில் அமைஞ்சிருக்குது. காப்புக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல காப்பு, நல்ல பராமரிப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன தேவை அப்படிங்கிறதுக்காக இது வந்து சேல் பண்ணுறாங்க. ரொம்ப வருடங்கள் ஆச்சு. நல்லா பராமரிச்சுட்டு நல்ல வருமானத்தோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சொன்ன கிணறு இன்னொரு கிணறு வந்து இதானுங்க. முதல்ல வந்து ஒரு கிணறு காமிச்சிருப்போம். இது வந்து ரெண்டாவது கிணறு. ரெண்டு கிணறுலையும் வந்து தண்ணி மேலாப்பில் இருக்குதுங்க. ஏன்னா ரெண்டு இடத்துல ஓட போகிறதுனால நீட்டாக இருக்குங்க எப்பவுமே. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 55 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 55 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தர்றோமுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் வந்து 90 லட்ச ரூபாய்க்கு வந்து சேல் ஆகிருக்கு. தமிழ்நாடு டாக்குமெண்ட்டுங்க. இது வந்து கேரளாக்குள்ளே வரதுனால லோ பட்ஜெட்டு. உடனே கால் பண்ணுங்கள்.